வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குதிங்கால் வெடிப்புக்கு நிறைய பேருக்கு வந்து பாதங்களில் வந்து வெடிப்பு ஏற்படும். அது எதனால் அப்படின்னா, பாடி ஹீட் அதிகமாக இருந்தாலும் ஏற்படும். அவங்க யூஸ் பண்ணுற ஸ்லிப்பர் வந்து கொஞ்சம் ஹை ஹீல்ஸ் வச்சு சிலர் போடுவாங்க, அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வெடிப்பு ஏற்படும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ரஃப்பாக ஹார்டாக இருக்கிற மாதிரி சிலர் ஸ்லிப்பர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து குதிங்கால் வெடிப்பு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி குதிங்கால் வெடிப்பு ஏற்படுறவங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு ரெமெடி நான் வச்சுருக்கேன். அந்த ரெமெடியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்புறம் என்ன அப்படின்னா, செகண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலர் வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ, அப்படி இல்லைன்னா ஏதாவது மீட் ஏதாவது கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் டக்குன்னு கையில் கட் பண்ணிடுவாங்க. ஸோ வீட்டில் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறப்போ சிலர் பிளேடு வச்சு ஏதாவது கட் பண்ணும்போது கையில் தெரியாமல் வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் பிளட்டு வெளியே வரும். ஸோ அந்த ரத்தம் வந்து உடனே நமக்கு நிற்கிறதுக்காக ஒரு ரெமெடி நான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் மூணாவது என்ன அப்படின்னா, இப்போ அடிக்கிற வெயிலில் வெளியில் போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு முகம் எல்லாம் ரொம்ப கருப்பாயிரும். ரொம்ப கலராக இருக்கிறவங்களுக்கு வந்து அங்கங்கே கருமையாக புள்ளிகள் தோன்றும், வெண்மையான புள்ளிகள் தோன்றும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து அவங்களுடைய முக அழகை வந்து ரொம்பவே கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ஒரு நான் ரெமெடி வச்சுருக்கேன். அப்புறம் என்ன அப்படின்னா, மூக்கோட இரண்டு பக்கங்களிலேயும் வந்து கருமையாக இருக்கும். அது வந்து குளிக்கும்போது சிலர் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி குளிக்கும்போது அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸுங்கிறதுனால ரொம்ப புண்ணு மாதிரி நமக்கு ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கருப்பாக அந்த இடம் மட்டுமே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரி வளைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மூக்கோட ரெண்டு பக்கத்துலேயும் கருப்பாக வளைவாக இருக்கிறவங்களுக்காக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, கண்ணு கருவளையம். கருவளையத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மொபைல் வெளிச்சத்தில் வந்து அதிக நேரம் உட்காந்து மொபைலே சிலர் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் சிலர் வந்து சரியான தூக்கம் இருக்காது, நைட்டு ஷிஃப்ட்டு பார்ப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நைட்டு வந்து ரொம்ப நேரம் கண்ணு விழிச்சு இருந்து படிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கருவளையம் வரும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுக்கும் நான் எல்லாத்துக்கும் சேர்த்து வீடியோ நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து நியூ சப்ஸ்கிரைபருக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்ட் 1. இதுக்கப்புறமும் இன்னும் நான் பார்ட் 2ல் வந்து நான் இன்னும் ஒரு சில லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். ஏன் அப்படின்னா பழைய சப்ஸ்கிரைபரெல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில், இந்த மாதிரி வெடிப்புக்கு நீங்கள் போடுங்க, அப்புறம் கருவளையத்துக்கும் நீங்கள் வீடியோ போடுங்க, கரும்புள்ளி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த தனித்தனியாக அவங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷனில் என்னால் லிங்க் வந்து ஷேர் பண்ண முடியல. ஸோ அதுக்காகவே நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கை செக் பண்ணி பாருங்கள். நான் பார்ட் 2லையும் இன்னும் அவங்க கேட்டிருக்கிறதுக்கான நான் ரெமடி நான் போடுறேன். அதுக்கான வீடியோ நான் போடுறேன்.